காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் இணைப்பாளர்களில் ஒருவராகிய திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜா ஆகிய நான் தற்போது எமது தொடர் போராட்டம் தொடங்கி அறுபத்தைந்து நாட்களை கடந்துவிட்ட நிலையில் ஒரு பூரண ஹர்த்தால் ஒன்றை அனுஷ்டிக்க உள்ளோம். இந்த நிலையில் நாம் இதுவரை கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்பது சிறந்தது என்று நினைக்கின்றோம். நாம் அண்ணளவாக எட்டு வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் மற்றவர்கள் போராடுவார்கள் எமக்காக என்று நம்பி நாம் அவர்களின் பின்னால் நின்று ஏமாந்ததனால் கடந்த மாசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து நாமாகவே போராட துணிந்து தாய்மார்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை கிளிநொச்சி கந்தசாமி ஆலய முன்றலில் அனுஷ்டித்து வருகின்றோம். இந்த போராட்டத்தினை இந்த போராட்டத்திற்கு எமது மக்களிடமிருந்தும் பல்வேறு அமைப்புகளிடமிருந்தும் வர்த்தக பெருமக்கள், அரசியல்வாதிகள் ஆகியோரிடமிருந்து எமக்கு தாராளமாக ஆதரவும் உதவியும் கிடைத்து வருகின்றது. அவர்கள் அனைவருக்கும் நன்றி. ஆயினும் கூட நாம் இந்த போராட்டத்தை நடத்தி வரும் இந்த இக்கட்டான சூழலில் கூட எமது அரசியல்வாதிகளோ அல்லது அரசாங்கத்தின் பிரதிநிதிகளோ எவருமே எம்மை இதுவரை வந்து சந்திக்கவும் இல்லை, சந்தித்து எமது துயர் துடைக்க முன்வரவும் இல்லை. ஏன் எமது மாவட்ட அரசாங்க அதிபர் கூட இதுவரை எம்மை வந்து விசாரித்து செல்லவில்லை என்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். நாம் அவர் அவருக்கு ஒரு கடிதம் மூலம் எமது அவரது வருகையை எதிர்பார்த்ததை அவருக்கு அறிவித்திருந்தோம். அப்படி இருந்தும் கூட எமது அரசாங்க அதிபரோ அல்லது அவரது பிரதிநிதியோ இதுவரை எம்மை வந்து சந்திக்கவும் இல்லை, எமது நலனை விசாரிக்கவும் இல்லை, எமது நிலையை அறிந்து செல்லவும் இல்லை. அது எமது துர்ப்பாக்கிய நிலை என்று கொள்ள வேண்டியுள்ளது. இந்த நிலையில் எல்லோரது ஆதரவுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் இதே நிலையில் நாம் தொடர்ந்தும் இப்படியே செல்ல முடியாது. எமது போராட்டத்தின் வடிவத்தை மாற்றுவதாக ஆரம்பத்தில் கூறியிருந்தோம். அதன்படி எமது போராட்டத்தை மாற்ற வேண்டிய ஒரு நிலைக்கு உள்ளாகியிருக்கின்றோம். ஏனெனில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் தரப்பினரில் தொண்ணூறு வீதமானோர் வயோதிப தாய்மார்கள், அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள், எல்லோரும் மருந்து போத்திலும் குடிசையுமாக வந்திருப்பவர்கள். இந்த குளிரிலும் இந்த வெயிலிலும் இந்த நுழம்பு கடியிலும் தமது பிள்ளைகளுக்காக ஒரு தவம் இருப்பது போல் இங்கு தவம் இருந்து கொண்டிருக்கின்றோம் இருக்கிறார்கள். எமது பிள்ளைகளின் வருகை எதிர்பார்த்து இந்த எமது அமைதியான போராட்டம் பலன் அளிக்காது என்ற முடிவுக்கு நாம் வந்ததனால் எமது ஒரு மாற்று போராட்டம் ஒன்றை எடுப்பதற்கு முன்னோடியாக இருபத்தேழாம் தேதி ஒரு பூரண ஹர்த்தால் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருந்தோம். அந்த அழைப்பினை ஏற்று பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு நிறுவனங்களும் பத்திரிகை வாயிலாகவும் எமக்கு நேரடியாகவும் தொலைபேசி வாயிலாகவும் எமக்கு ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். அவர்கள் யாவேருக்கும் எங்களது சிரம்தாழ்ந்த வணக்கங்களும் நன்றிகளும். அதைவிட தற்போது எங்களுக்கு இருபத்தேழாம் தேதி பூரண ஹர்த்தாலை பூரண வெற்றியாக்குவதற்கு இன்னும் அனைத்து மக்களிடமிருந்தும் அனைத்து தரப்பினரிடமிருந்தும் நாங்கள் ஒரு பூரண ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
இது கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஹர்த்தால் என்றாலும் கூட வடக்கு கிழக்கு தழுவிய முழு மாவட்டங்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றன. அது நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கின்றது. ஏனெனில் மற்ற மாவட்டங்களிலும் திருகோணமலை, வவுனியா, மருதங்கேணி, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களிலும் இந்த விடயம் சார்பாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. எனவே இது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியாக இந்த போராட்டம் நடத்துவது சால சிறந்தது. எல்லோரும் நான் ஒருமித்த குரலில் எமது கொள்கையை விட்டுக் கொடுக்காது உறுதியாக நின்று எமக்குரிய சரியான தீர்வு வரும் வரை இந்த போராட்டத்தில் உறுதியாக நிற்க வேண்டும் என்று அனைத்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கங்களையும் அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். அதே நேரம் இந்த போராட்டம் மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து தான் நடக்கின்றது. முதலாவது கோரிக்கை எமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பெயர் பட்டியலை உடனடியாக வெளியிட வேண்டும் என்பது. அடுத்தது எமது உறவுகளை தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலைகளிலும் மறைமுக முகாம்களிலும் போய் தேடிச் சென்று பார்த்து வருவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்பது. அடுத்தது தடுத்து வைக்கப்பட்டுள்ள அத்தனை உறவுகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பது. இந்த மூன்று விடயத்தில் முதலாவதாக முதன்மை வரும் விடயம் எமது அரசியல் எமது காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் பெயர் பட்டியல் வெளியிட வேண்டும் என்பது. ஒரு காணி விடுவிப்புக்கு நான் கேட்கலாம், இன்னொரு இடம் தேட வேண்டும், அதனால் எங்களுக்கு ஒரு கிழமை காலவாசம் தேவை, ரெண்டு கிழமை காலவாசம் தேவை என்று. இது மறைத்து வைக்கப்பட்ட ஒரு பொருள். அந்த பொருளை விடுவிப்பதற்கு காலவாசம் எதுவுமே தேவையில்லை. அவர்களுக்கு இன்னும் அதை எடுத்தால் அவர்களுக்கு தான் இன்னும் சுலபம், அவர்களை பராமரிக்கும் செலவுகள் குறைவடையும். அதைவிட அவர்களுக்கு ஒரு மன நிம்மதி உண்டாகும். எமது உறவுகளை இதுவரை எட்டு வருட காலம் நாம் தேடாமல் விட்டது பெரிய தவறு என்பதை இப்போது உணர்கின்றோம். ஏனெனில் எமது உறவுகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார்கள், அவர்கள் மறைமுக முகாம்களில் உள்ளார்கள். இந்த காலக்கெடு இன்னும் கூடிக்கொண்டு போகும் பட்சத்தில் சில வேளைகளில் அவர்கள் நோய்வாய்ப்பட்டோ அல்லாவிட்டால் அவர்கள் வலிந்து உண்மையிலேயே காணாமல் ஆக்கப்பட்டு விடவோ கூடும் என்ற பயம் உள்ளது. எனவே இந்த பயத்தை நீக்குவதற்காக உடனடியாக இந்த விடயத்தில் நமக்கு தீர்வு தேவைப்படுகிறது. உடனடி தீர்வு பெறுவதற்காக அனைத்து மக்களும் அனைத்து அமைப்புகளும் எமக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதுடன் எமது அடுத்த கட்ட போராட்டத்திற்கு உங்கள் ஆதரவை நல்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.